அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் வந்ததற்கு பிறகு அவர் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எல்லாம் மேற்கொள்ளப் போகிறார் என்று சொல்லி ஒட்டுமொத்த உலகமும் அவதானித்துக் கொண்டிருக்கிறது. அவர் வருகின்ற போதே பல அதிரடியான நடவடிக்கைகளை செய்து கொண்டுதான் வந்தார். மிக முக்கியமாக உலக சுகாதார ஸ்தாபனத்துக்கு தங்களுடைய நாடு வழங்குகின்ற நிதி உதவியை உடனடியாக நிறுத்துவதாக அதிரடியாக அறிவித்ததோடு பல விஷயங்களை அவர் எச்சரிக்கையாகவே சொல்லியிருந்தார். அதிலே மிக முக்கியமானது, அமெரிக்காவுக்குள்ளே சட்ட விரோதமாக உள் நுழைந்திருப்பவர்களை தேடி கண்டுபிடித்து மீண்டும் அவர்களை அவருடைய சொந்த நாட்டுக்கு நாங்கள் அனுப்புவோம், அதற்கான முயற்சிகளை நான் தீவிரப்படுத்துவேன் என்று சொல்லி சொல்லி இருந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர் பதவியேற்று ஒரு வார காலம் முடிவதற்குள்ளேயே அந்த நடவடிக்கைகளை இப்போது தீவிரப்படுத்தி இருக்கிறார். அதன் அடிப்படையில் கொலம்பியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலே ஒரு வாய்த்தர்க்கம் நீண்டது. அந்த வாய்த்தர்க்கம் திடீரென்று கொலம்பியாவினுடைய அந்த முடிவின் மூலமாக முடிவுக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக கொலம்பியாவிலே இருந்து சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள்ளே நுழைந்தவர்களை கண்டுபிடித்து கைது செய்து மீண்டும் கொலம்பியாவுக்கு போர் விமானம் மூலம் அனுப்புவதற்கான முயற்சிகளை அமெரிக்கா எடுத்த போது கொலம்பியாவினுடைய ஜனாதிபதி சொன்னார், நாங்கள் அவர்களை ஏற்க மாட்டோம், அந்த விமானங்கள் எங்களுடைய நாட்டுக்கு வர தேவையில்லை என்று சொல்லி அவர் சொல்ல, இந்த பக்கம் ட்ரம்ப் கடுமையான அதிரடியான முடிவுகளை அறிவித்தார். உங்களுடைய நாட்டுக்கு அதிகமான வரியை நான் விதிப்பேன், அதாவது இருபத்தைந்து சதவீதமாக வரியை விதித்து அந்த வரியை ஒரு வார காலம் முடிவதற்குள்ளே ஐம்பது சதவீதமாக மாற்றுவேன் என்று சொல்லி எச்சரிக்க, இந்த பக்கம் கொலம்பியாவினுடைய ஜனாதிபதியும் அதற்கு கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்டார். நீங்கள் மட்டும்தான் வரியை அறவிடுவீர்களா, நாங்களும் விதிப்போம் உங்களுடைய பொருட்களுக்கு என்று சொல்லி பதிலுக்கு பதில் ஒரு கடுமையான வாய்த்தர்க்கம் போய்கொண்டிருக்க, திடீரென்று கொலம்பியா என்ன நடந்ததோ தெரியாது, நாங்கள் அந்த விமானங்கள் மூலமாக வரக்கூடிய எங்களுடைய நாட்டு பிரஜைகளை ஏற்கிறோம் என்று சொல்லி திடீரென்று அறிவித்தது. இது ஒரு பக்கம் இருக்க, இந்தியாவில் இருந்து அமெரிக்காவுக்குள்ளே நுழைந்து இப்போது சட்ட விரோதமாக வாழ்ந்து வரக்கூடிய பதினெட்டாயிரத்துக்கு மேற்பட்ட பிரஜைகளை வந்து மீண்டும் இந்தியா பொறுப்பேற்க தயாராக இருப்பதாக இந்தியா அறிவித்துவிட்டது. இதையெல்லாம் தாண்டி இப்போது மெக்சிகோ, பிரேசில் மற்றும் கொலம்பியா நாடுகளில் பக்கமிருந்து கடுமையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி என்று சொன்னால், குறிப்பாக மெக்சிகோ, பிரேசில் இந்த நாடுகளில் இருந்து சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள்ளே நுழைந்த அந்த பிரஜைகளை வந்து அமெரிக்கா திருப்பி அனுப்புகின்ற போது மனிதாபிமானமற்ற முறையில் நடந்து கொண்டது, அதாவது மிக மோசமாக நடந்து கொண்டது. இது குறித்து அமெரிக்காவிடம் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லியும் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த நாட்டு பிரஜைகளை போர் விமானங்கள் மூலம் அழைத்து வருகின்ற போது அவர்களுக்கு கைவிலங்கு இடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, விமானத்திலே ஏசி போடப்படவில்லை, குடிப்பதற்கு தண்ணீர் கூட வழங்கப்படவில்லை என்று சொல்லியும் அந்த மக்கள் தங்களுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமாக மிக மோசமான ஒரு செயலாக அவர்கள் விமானத்திலே வந்து கழிவறையை பயன்படுத்துவதற்கு கூட அதிகாரிகள் அனுமதி வழங்கவில்லை என்று சொல்லியும் அவர்கள் தங்களுடைய கோபத்தையும் தங்களுடைய ஆதங்கத்தையும் இப்போது வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா தங்களுடைய நாட்டிலே இருந்து பிரஜைகளை வந்து சொந்த நாடுகளுக்கு உரிய நாடுகளுக்கு அனுப்பி வைக்கின்ற போது இவ்வளவு மோசமாக ஏன் நடந்து கொள்ள வேண்டும்? அதாவது வந்து மனித உரிமைகளை மீறுகின்ற அளவுக்கு கடுமையாக அமெரிக்கா ஏன் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியும் இப்போது சர்வதேச அளவிலே பல விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கின்றன. கடுமையான வாத பிரதிவாதங்களும் இப்போது வந்து கொண்டிருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் சொன்னது போலவே அவர் கொஞ்சம் கடுமையாகவே இந்த விடயத்தில் நடந்து கொண்டிருக்கிறார். இதற்கு அமெரிக்கா என்ன விளக்கம் தரப்போகிறது என்பதுதான் இப்போதைக்கான கேள்வி.